ஒரு நாள் ஒரு ஆடு ஆட்டு மந்தையில இருந்து விலகி தனியா வந்துருச்சு. அதுக்கு திருப்பி அந்த ஆட்டு மந்தையோட போறதுக்கான வழி தெரியாம காட்டுக்குள்ள போக ஆரம்பிச்சது. அப்ப அந்த காட்டுக்கு நடுவுல ஒரு ஏரி ஒண்ணு இருந்தது. அந்த ஏரிய பார்த்ததும் ஆட்டுக்கு சரி நமக்கு தாகமாவது இருக்கே, போய் தண்ணியாவது குடிக்கலாமேன்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்க ஸ்டார்ட் பண்ணுது. அதே ஏரியில மேல இருந்துகிட்டு ஒரு நரி ஒண்ணு தண்ணி குடிச்சிட்டு இருந்தது. கீழே இந்த ஆட்டை பார்த்தது. ஆட்டை பார்த்ததும் ஆஹா நல்ல ஒரு ஆட்டுக்குட்டியா இருக்கே, இது எப்படியாவது இன்னைக்கு சாப்பிட்றணும், ஆனா நம்ம கீழே இறங்கி போறதுக்குள்ள இந்த ஆட்டுக்குட்டி தப்பிச்சு போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு சரி முதல்ல அதோட கவனத்தை திசை திருப்புவோம்னு சொல்லிட்டு ஏ ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டுக்குட்டியை கூப்பிட்டது. ஆட்டுக்குட்டியும் மேல பார்த்து என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டது. உடனே அதுக்கு அந்த நரி, என்ன நீ இந்த மாதிரி தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்க, இதனால தண்ணி எல்லாம் ஒரே கலங்கலாகுது தெரியுமா, என்னால இந்த தண்ணியை குடிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டே வந்தது. அதுக்கு ஆட்டுக்குட்டியும், நீ என்ன லூசா, நீ மேல இருக்க நான் கீழே இருக்கேன், நான் கீழே என்னதான் கலங்கின தண்ணிய குடிச்சா கூட அது இப்படியே தானே போகும், மேல எப்படி வரும், உனக்கு எப்படி கலங்கின தண்ணி வரும்னு சொல்லிட்டு பதிலுக்கு பதில் சண்டை போட்டு பேச ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி நரி கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்கி வந்து அந்த ஆட்டுக்குட்டிக்கு பக்கத்துல வந்து உடனே அதோட கழுத்தை கவ்வி பிடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இந்த கதையில இருந்து என்ன தெரிய வருதுன்னா, நம்ம எதிரிகள் நம்ம கிட்ட வேணும்னே வந்துட்டு பேச்சு வளர்ப்பாங்க, சண்டையும் இழுப்பாங்க. நம்ம அதுக்கு காது கொடுத்து பதிலுக்கு பதிலுக்கு நின்னோம், நம்ம தான் கடைசியில அதுக்கு பலியாவோம்.